திண்டுக்கல் மாநகராட்சியில் மேயர் தலைமையில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாநகராட்சிக்குட்பட்ட நாற்பத்தி எட்டு வார்டுகளில் உள்ள பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் திண்டுக்கல் மாநகராட்சி கூட்டரங்கில் வியாழக்கிழமை காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை நடைபெற்றது. இந்த முகாம் மாநகராட்சி மேயர் இளமதி மற்றும் ஆணையர் ரவிச்சந்திரன் ஆகியோர் தலைமையில் பொதுமக்கள் குறைதீர்க்கும் முகாம் மனுக்கள் பெறப்பட்டன. இந்த முகாமில் திண்டுக்கல் மாநகராட்சிக்குட்பட்ட நாற்பத்தி எட்டு வார்டுகளைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களுக்கு தேவையான குடிநீர் இணைப்பு பெறுதல், பாதாள சாக்கடை இணைப்பு பெறுதல், சொத்து வரி பெயர் மாறுதல் செய்தல், புதிய சொத்து வரி விதித்தல் மற்றும் சுகாதார தொடர்பான குறைகளை மற்றும் இதர அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய கொள்ள உரிய ஆவணங்களுடன் விண்ணப்பித்து அனைத்து விதமான சேவைகளையும் பெற்றுக்கொள்ளுமாறு மாநகராட்சி சார்பாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி ஏராளமான பொதுமக்கள் தங்கள் கோரிக்கை மனுக்களை மேயர் மற்றும் ஆணையர் ஆகியோரிடம் வழங்கினர். இதில் ஒரு சிலர் மனுக்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க தீர்வு காணப்பட்டது. இம்முகாமில் சுகாதார ஆய்வாளர்கள் மற்றும் மாநகராட்சி பணியாளர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இது குறித்து மேயர் இளமதி அவர்கள் கூறுகையின் முழு விவரம் வருமாறு.
இன்று திண்டுக்கல் மாநகராட்சி சார்பாக மக்களின் குறைகளை தீர்க்கும் விதமாக இந்த குறை தீர்க்கும் முகாம் இன்று நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று காலை பத்து மணி முதல் மதியம் ஒரு மணி வரை நடைபெறு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த குறை தீர்க்கும் முகாமில் கிட்டத்தட்ட இதுவரையிலும் ஒரு நூறு மனுக்கள் பெறப்பட்டுள்ளன. இனியும் பொதுமக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு பொதுவாக பெயர் மாற்றம், புதிய வீட்டு வரி போடு போடுவது சம்பந்தமாக, புதிய குடிநீர் இணைப்பு சம்பந்தமாக, சுகாதாரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் சம்பந்தமாக மற்றும் அடிப்படை வசதிகள் கேட்டு பொதுமக்கள் மனுக்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த குறைகள் அனைத்தும் ஒரு ஒரு வார காலத்திற்குள் நிவர்த்தி செய்யப்பட்டு மக்களின் குறைகள் தீர்க்கப்படும் என்பதை இந்த முகாம் வாயிலாக தெரிவிக்கிறேன்.
மேம், இது இப்போ மட்டும் நடக்குமா, இல்லை மாதத்துக்கு ஒரு தடவை, ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி எதுவும் பிளான் பண்ணியிருக்கீங்களா மேடம்?
இது ஒரு கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு இதே போல ஒரு குறை தீர்க்கும் முகாம் நடந்தது. இனியும் தொடர்ந்து இது மாதிரியான முகாம்கள் அடிக்கடி நடத்தப்படும் என்பதை தெரிவிக்கிறேன்.